அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக டிசம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. நீங்கள் தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னாலோ இல்லை உங்கள் வீட்டில் யாராவது தனுசு ராசிக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பதிவு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்குங்க. இந்த பதிவு மூலமாக பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களினுடைய குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, உங்களுடைய ஆரோக்கியம், கல்வி, அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், தொழில், வியாபாரம், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்னென்ன பலன்கள், எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் சிந்தனைக்குரிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்தையுமே சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாக இருக்கும். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் பார்த்தோம் அப்படின்னா தவறாக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முடிவுகளை ஆழ்ந்து சிந்தித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமான முடிவுகளை இந்த நேரத்தில் எடுக்கிறத தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கல்வி தொடர்பாக இருக்கக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு சிறு சிரமத்திற்கு பிறகு சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடக்கிறது, ஆசைகள் கனவுகள் நிறைவேறுவது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உற்சாகமாகவே மாணவர்கள் இருப்பாங்க. நெடுநாளைய நண்பர்களை சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கல்வி ரீதியாக பெற்றோருடைய ஆதரவும் ஆசிரியர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறும். சக மாணவர்கள் தங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி விளையாட்டுத்துறை மாணவர்களுக்கு இது மிக மிக அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க. விளையாட்டு விளையாட்டு துறையில் இருக்கும்போது சிறு இரத்த காயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதே நேரம் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். செல்லக்கூடிய பயணங்கள் ஒரு விதத்தில் உங்களுக்கு அலைச்சலையும் உடல் சோர்வையும் மன சோர்வையும் ஏற்படுத்தினாலும் செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில் இருக்கும். அதன் மூலமாக அனுகூலம் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்கள், விஐபிக்களினுடைய சந்திப்பு, அறிமுகம், அப்படி இல்லைன்னா நட்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் ஆன்மீக ரீதியாகவும் உங்களுக்கு நாட்டம், ஆர்வம் அதிகரிக்கிறதோடு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குண்டான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறதுங்க. இந்த காலகட்டத்தில் தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கும்.
சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமற்றதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. தங்களுடைய திறமைகள் வெளிப்படுவதற்குண்டான ஒரு காலகட்டங்க. சக பணியாளர்கள் இணக்கமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா பெரிய அளவில் விவாதங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இருப்பினும் வந்து உத்தியோகம் ரீதியாக கொஞ்சம் நீங்கள் கவனமாக நடந்துக்கணும். வேலை பளு அதிகரிக்கிறதுனால திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளை நடத்துறது, பணிகளை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பணி இடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்கன்னா எதிர்வரக்கூடிய சிரமங்களை உங்களால், சவால்களை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கும் சிறு விவாதம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கனிவோடு நடந்து கொண்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகையில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். திருமணம் தொடர்பாக இருக்கக்கூடிய முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்க்கும்போது
நீங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்குரிய சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டத்தை கிரகங்கள் வந்து உருவாக்கவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது எந்த ஒரு விஷயத்தை நம்பி நீங்கள் ஏமாந்தீங்களோ அந்த விஷயமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் நடைபெற போகிறது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் கடந்த காலத்தில் அனுபவித்த சின்ன சின்ன இடைஞ்சல்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் இது எல்லாத்துல இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா அனுகூலங்கள் இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியாக நீங்கள் கடந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கிரகங்கள் உங்களுக்கு அமைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் இந்த நேரத்தில் வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அலுவலக பணியாளர்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பெண்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று வேலை செய்கிறவங்க அப்படின்னா கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா உங்களுடைய வீட்டையும் உங்களுடைய வேலைகளையும் கவனித்து கொள்கிறதுல வந்து கொஞ்சம் சிரமத்தை நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம் அப்படிங்கிறதுனால திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. பணியிடத்தையும் நீங்கள் சிறப்பாக கவனிக்க வேண்டும், குடும்பத்தையும் நீங்கள் சரிவர கவனித்து கொள்ள வேண்டும். இதர் இரண்டையும் சமநிலைப்படுத்துறதுல ஏற்படக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன கோபங்களை, டென்ஷனை உருவாக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக திட்டமிடலோடு நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. இருப்பினும் குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருக்கக்கூடிய அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கலாம். கருத்து வேறுபாடின் காரணமா பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல வேலை நிமித்தமா நீங்க பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் அதற்கு உண்டான வாய்ப்பை சேர்வதற்குண்டான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் உறவினர்களினுடைய வருகை இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். உறவினர்களுடைய வருகை ஒரு புறம் இருக்க பெற்றாலும் ஒரு புறம் அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் உங்களுடைய வீட்டில் கொடுத்தாலும் செலவினங்களை அதிகப்படுத்தலாம். ஆடம்பரமான செலவுகளை செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களை கவர்வதற்காக எந்த ஒரு ஆடம்பர செலவுகளையும் மேற்கொள்வது தங்களுக்கு நல்லது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. இல்லை தவறக்கூடிய பட்சத்துல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகளை ஏற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவர்கள், குழந்தைகள், சிறியவர்கள், முதியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் வந்து சிறப்பு கவனத்தை செலுத்துவது ரொம்ப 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 நல்லது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் நெடு நாளைய நோய், ரொம்ப காலமா ஒரு நோயால் அவதிப்பட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்குண்டான தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதற்குண்டான வழி பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நேரம் உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். பயணங்கள் ஒரு புறம் உங்களுக்கு அனுகூலமாக முடியலாம். நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகலாம். பயணங்கள் மூலமாக விஐபிக்கள், பெரியவர்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. அதன் மூலமா புதிய ஆதாயத்தை அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம நினைச்சதை நினைச்சபடி நடப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. நீண்ட நெடுநாளைய கனவு ஒன்று நினைவாக போகிறது, ஆசைகள் ஒன்று நிறைவேற போகிறது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க. உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம். நீங்க கேட்பது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லலாம். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சக மாணவர்களிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்குங்க. இருந்தாலும் கடுமையாக படித்தால் மட்டும்தான் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. கொஞ்சம் கடுமையா படிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்துமே சாதகமான நிலையில இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒருவேளை நீங்க வெளியூர் வெளிநாட்டுல சென்று படிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்குண்டான முயற்சிகள்ல தற்போது ஈடுபடக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு அது சாதகமா நடக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம
வெளியில எல்லாமே நல்லதாகவே நடந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில பல பிரச்சனைகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே நேரம் மனைவியிடம் பொய் சொல்லக்கூடாது, மனைவிமார்கள் கணவரிடமும் பொய் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து நடந்தால் இந்த கால கட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், சண்டைகள் குறைய ஆரம்பிச்சிடும். எதிரிகளோடு சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. எந்த பிரச்சனையும் பெரிதளவில் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா
ஒரு சில நேரங்களில் வந்து நீங்கள் ஒரு ஒவ்வொரு வேலையையும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டைம் டேபிள் போட்டு செய்யறது செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. நேரத்தையும் அனாவசியமாக வீணடிச்சிட்டீங்க அப்படின்னா பிறகு ஒரே நாளில் எல்லா வேலையும் பளுவும் வந்து தங்கள் தலை மேலே வந்து விழும்படி ஆகிடும். அதனால கொஞ்சம் உஷாராகிருங்க. அடுத்தவர்கள் உங்களை மூளை செலவை செய்து தங்களுடைய வேலையை கெடுக்க பார்ப்பாங்க. அந்த நபரை அடையாளம் கொள்ளுங்க. அந்த நபரிடம் இருந்து விலகி இருப்பது அவசியமாகிறது. அதே போல குடும்ப உறவுகளோடு சற்று அனுசரித்து நடந்து கொள்ள பாருங்க. கொஞ்சம் பொறுமையாகவும் இருங்க. எதுலேயுமே வந்து அவசரப்பட வேண்டாம். அதே நேரம் கொஞ்சம் துணிச்சல் அப்படிங்கிறது வந்து வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மன தெளிவு இந்த காலகட்டத்தில் இருக்கும். பெரிய அளவில் வந்து குழப்பங்கள் வந்து ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. அதே நேரம் ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பண வருமானம் இருக்கும். எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். நீங்க இதை பற்றி யோசித்தே இருக்க மாட்டீங்க. ஆனா அப்படி ஒரு நன்மை தங்களை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகளை நழுவ விடாம பயன்படுத்தி கொள்ளுங்க. யாரையும் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தி பேச வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் தங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலைசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் தங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகள் நிறைய தேடி வருங்க. இவ்வளவு நாள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கையில இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியாம நேரம் இல்லாம அவதிப்பட போறீங்க. நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பொழுதுபோக்குல அதிக கவனத்தை செலுத்த வேண்டாம். வீண் விரைய செலவை குறைக்க வேண்டியது அவசியம். முன்பின் தெரியாத நபருடன் அதிகமாக பேசி பழக வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ள பாருங்க.